JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: அல்லவை தேய அறம்பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். பொருள்: தீய செயல்களை அகற்றி அறநெறி தழைக்க செய்ய வேண்டுமானால் இனிய சொற்களை பயன்படுத்தி நல்வழி எதுவென காட்ட வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். இன்னுமாய் வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும், ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இனியவை கூறி நல்வழி நடந்து அல்லலை போக்கி நல்லதை நாடி அறம் செய்வோம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். இன்று முதல் தீய செயல்களை எங்களை விட்டு அகற்றி மற்றவர்களுக்கு நன்மை பயக்கின்ற இனிய வார்த்தைகளையும் அன்பின் வார்த்தைகளையும் மனதுருக்கத்தின் வார்த்தைகளையும் பயன்படுத்தி உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.